அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நல்ல மகிழ்ச்சி. அவங்க சொன்ன நான் அடிப்படையில் நான் ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக தான் என்னுடைய கேரியர் ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் ஒவ்வொரு கட்டத்துலையும் நாங்கள் நகர்ந்து வந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம், நிறைய கற்றுக்கிட்டோம். இந்த சமூகத்தை பற்றின ஒரு புரிதல் வர்றதுக்கே 40 வயசு மேலே தான் ஆகுது. ஏன்னா நம்ம சமூகம் நம்மளை அப்படி தான் வளர்க்குது. நான் இந்த படத்தை நேற்று பார்த்தேன். சார் சொன்னார் அன்றைக்கி கூட்டமாக இருந்துச்சு. நேற்றுமே நான் பார்த்த தேட்டரில் 90% ஃபுல்லாக இருந்துச்சு. எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா நிறைய படங்கள் நான் போகிறேன், தேட்டர் வந்து 30% நிரம்புறதே கஷ்டமாக தான் இருக்குது. பல படங்கள் இன்னும் சொல்ல ஹைப் பண்ணப்பட்ட படங்கள் கூட அதுதான் நிலைமை. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு தீவிரமான ஒரு படம், தீவிரமான எந்த சென்ஸில் சொல்கிறேன்னா அது பேசுகிற பொருள் வந்து ரொம்ப தீவிரமான ஒரு பொருள். அந்த படத்துக்கு இவ்வளோ ஆடியன்ஸு ஃபேமிலியாக வந்திருந்தாங்க. எனக்கு பின்னாடி ஒரு 4 குழந்தைகளோடு வந்திருந்தாங்க. அவங்க படம் முடிகிற வரைக்கும் படத்தை ரொம்ப ரசித்து பார்த்தாங்க. அது மிகப்பெரிய வெற்றி இந்த டீமுக்கு. குறிப்பாக பிருத்திவி வர்ற எல்லா சீனுக்கும் கிளாப்ஸ் இருந்துச்சு. எனக்கு இந்த படத்தை நான் ரொம்ப க்ளோஸாக ரிலேட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா வெண்ணிலா கபடி குழுன்னு ஒரு படம், அதனுடைய ரைட்டர் நான் தான். கிட்டத்தட்ட வெண்ணிலா கபடி குழு பேசுகிற அரசியலும் இந்த படம் பேசுகிற அரசியலும் கிட்டத்தட்ட ஒன்று தான். அது கபடி பேக்ரவுண்டில் பேசுது. அதில் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட இளைஞன் ஒருத்தன் ஒரு கீ பிளேயராக இருப்பான். அவனுக்கு என்ன மாதிரி இடம் மறுக்கப்படுது, அவன் அந்த இடத்த எப்படி அடைகிறான், அதுக்குள்ளே ஒரு மெல்லிய காதல் அப்படின்னு நாங்கள் வந்து ரொம்ப அடக்கி வாசிச்சிருந்தோம் அந்த படத்தில். இவ்வளவு வெளிப்படையாக பேசுகிற சூழல் 2009 இல்லை. இன்றைக்கி இது ஓப்பன் அப் ஆகிருக்கு. ஆக நம்ம கொஞ்சம் நகர்ந்து முன்னாடி வந்திருக்கோம்னு தோணுச்சு எனக்கு. குறிப்பாக ரஞ்சித்தின் வருகைக்கு பிறகு இந்த மாதிரி விஷயங்களை கான்ஃபிடண்ட்டாக பேச முடியும், அதை ஆடியன்ஸ் ஏற்றுக்குவாங்கங்கிற ஒரு இடத்துக்கு நம்ம நகர்ந்திருக்கோம். இது ஒரு பெரிய நம்ம சமூக அளவில், சினிமா லெவலில் நம்ம வரவேற்க தகுந்த ஒரு விஷயம் நான் பார்க்குறேன். அது வந்து ரஞ்சித்துங்கிற ஒரு மனிதனால் சாத்தியமாயிருக்கு. ஒரு மனிதர் வரலாம், ஒரு படம் எடுக்கலாம், ஹிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் அவங்களுடைய ட்ராவல் வந்து என்னவா இருக்கும்னா தன்னுடைய மேம்பாடு, தன்னுடைய வளர்ச்சி அப்படின்னு போகிறது தான் நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம். முதல் முறையாக ஒருத்தர் வந்து ஒரு பெரிய வெற்றியை அடைஞ்ச பிறகு தான் மட்டும் வளராமல் ஒரு பெரிய இஷ்யூ எடுத்துக்கிட்டு அதை ஒட்டி படங்களை தயாரிக்கிறது, அதை ஒட்டின ஆட்களை கிரியேட் பண்ணுறது, தொடர்ந்து தான் நம்புகிற அரசியலை விடாமல் பேசுறது, அதன் மூலமாக அந்த சொசைட்டியில் ஒரு டிபேட் கிரியேட் பண்ணிகிட்டே இருக்கார். இது ஒரு பெரிய ஹெல்த்தியான ஒரு போக்குன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா ரஞ்சித் இல்லைன்னா ஒரு பரியேறும் பெருமாள் சாத்தியம் கிடையாது. இன்றைக்கி இந்த BlueStar சாத்தியம் கிடையாது, இது சார்பட்டா பரம்பரை சாத்தியம் கிடையாது. இந்த எல்லா படமும் வெகு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுட்டுறது தான் நம்ம வந்து ரொம்ப பாசிட்டிவான ஒரு அவுட்கமாக பார்க்க வேண்டும். ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம். எனக்கு அது உள்ளபடியே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நான் இந்த படம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்ன காரணம்னா அந்த களம் எனக்கு ரொம்ப புதுசு. பொதுவாக நான் தென் மாவட்டம், என்னுடைய பகுதியில் இதில் வந்து இந்த அரக்கோணம் பகுதியில் எடுத்திருக்காங்க. அதில் வந்து அந்த சூழலை காட்டுறாங்க. அந்த சூழலில் அந்த காலடி பையங்க அப்படின்னு அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து பொருளியல் ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் சிந்தனை ரீதியாகவும் ஒரு நல்ல இடத்த அடைஞ்சிருக்காங்கன்னு அந்த படம் எனக்கு சொல்லுது. அது எங்கள் பக்கம் அந்த இடத்தவே அடையிறதுக்கு இன்னும் அவங்க பெரிய ஒரு ஸ்ட்ரகிள் நடத்த வேண்டிய ஒரு சிக்கல் இருக்குது. ஆனால் இந்த படத்தில் அதுக்கு காரணம் ஒருவேளை இங்கே உருவான லீடர்ஸாக இருக்கலாம், இங்கே இருக்கக்கூடிய சூழலாக இருக்கலாம். அது பெரும்பாலும் விவசாயம் சார்ந்த ஒரு பகுதி, விவசாயம் சார்ந்த பகுதியை விட இது வந்து சென்னை பக்கத்தில் இருக்குது. ஸோ கல்வி தான் மேம்பாடு. அந்த கல்வி தான் அவங்கள கொண்டாந்து நிறுத்தியிருக்குன்னு எனக்கு தோணுச்சு. அப்புறம் இந்த படத்தில் வந்து அந்த பின்னணி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். ஒரு கிறிஸ்துவ பின்னணி காட்டப்படும். அது வந்து அவங்களுக்கு கல்வியை கொடுத்துருக்கலாம், கல்வி சிந்தனை தோன்றிருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள்னால அவங்க ஒரு மெச்சூர்டாக இருக்கு. அதில் இருக்க எல்லாருமே ரொம்ப மெச்சூர்டாக இருக்காங்க அந்த கேரக்டர்ஸ் எல்லாமே. அது எனக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு. ஏன்னா அந்த பக்கம் வந்து கிராமம் சார்ந்த பகுதியில் பெரும்பாலும் அவங்கள வந்து ஒரு நிலம் சார்ந்த தொழிலாளர்களாக மட்டுமே ட்ரீட் பண்ணக்கூடியது. அவங்க இந்த அளவுக்கு எதிர்த்தே பேச மாட்டாங்க, சொன்ன கேட்டுட்டு போகிற இடத்துல இருக்காங்க. இங்கே வந்து அவங்களோட டிஸ்கஷன் முடியுது, உரையாடல் முடியுது, ஒரு பொண்ணோட போய் அவன் பேசுகிறான். அதுக்கு ஒரு பெரிய, நான் அந்த இடத்துல இந்த படத்தில் எனக்கு ஒரு கேள்வியே வந்துச்சு. கிரிக்கெட்டை விட்டுருங்க, ஒரு பொண்ணுக்கிட்ட போய் அவன் பேசுகிறான் சகஜமாக ரெண்டு பேரும். அதை வந்து அவன் மாமா பையன் வேற பார்த்துறான். மாமா பையன்றவன் இந்த மாதிரி இதில் வந்து அவன் தான் டேஞ்சரஸ் ஃபெல்லோ. அவனே பார்த்துட்டான், அவனை இவன் அடிச்சு வரப்பட்டான். அதுக்கு அடுத்த சீன் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா அவன் அருவாளோட வரணுமே, அது ஏன் நடக்கல இந்த படத்தில் அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி வந்துச்சு. ஏன்னா அது நம்ம ஊரில் அதே நடக்குது, பேசினாலே அடிச்சிருவாங்கல்ல. இங்கே அப்படி இல்லை. அவன் வந்து அதுக்கப்புறமா அவன் அந்த பொண்ணோட தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அந்த கல்யாண வீட்டில் பார்க்கும்போது ஒரு சின்ன உரசல் வருது. இது வந்து ஒரு ஒரு மேம்பட்ட நிலைன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா உடனேலாம் அப்படிலாம் கை வச்சிட முடியாதுங்கிற இடத்துல இவங்க இருக்க மாதிரி தெரியுது எனக்கு. அது வந்து ஒரு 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 முன்னேறிய நிலை. அதுக்கு காரணம் ஒருவேளை அந்த கிறிஸ்துவ பின்புலம், அவங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு, அவங்க ஒரு இடத்துல கன்சாலிடேட் ஆகியிருக்காங்க, இணைஞ்சிருக்காங்க. அது ஒரு காரணமாக இருக்கும்னு தோணுச்சு எனக்கு. ஸோ இந்த மாதிரியான கேள்விகளோட இந்த படத்தை பார்த்தேன். படம் ரொம்ப ரொம்ப என்கேஜிங்காக இருந்துச்சு. ஒரு சினிமா வந்து நம்ம ஏன் எடுக்கணும், ஏன் சினிமா பார்க்கணுன்றதெல்லாம் நம்ம சொசைட்டியில் ஒரு பெரும்பாலும் என்டர்டெயின்மெண்ட் சார்ந்து, கேளிக்கை சார்ந்து தான் சினிமா அணுகிறோம். சினிமாங்கிறது அடிப்படையில் ரெண்டு விஷயங்கள் முதன்மையாக இருக்குது. ஒன்று கேளிக்கை, என்டர்டெயின்மெண்ட் வேல்யூக்கு தான் சினிமா பார்க்குறோம். இன்னொன்று வந்து அதில் ஒரு பெரிய பிஸ்னஸ் இருக்குது. இந்த ரெண்டையும் தவிர்க்கிறதே பெரிய விஷயம்தான். இதை தவிர்க்காமல் படமும் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு படத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அது திருப்பி எடுக்கணும், அப்புறம் அது உங்களை என்டர்டெயின் பண்ணும். இது ரெண்டையும் தாண்டி அதுக்கு மேலே நீங்கள் ஒரு விஷயத்தை பேசணுன்றது இல்லையா, அது ரொம்ப ரொம்ப கஷ்டம் சினிமாவில்.
அப்படி பேசுறதுக்கு நீங்கள் 100 பேருடைய அனுமதியை கோரி நிற்க வேண்டியிருக்கும். நீங்கள் பேசும்போது உங்களை அப்ஜெக்ட் பண்ணுறதுக்கு 100 பேர் சுற்றியே இருப்பான். இப்படி ஒரு சீன் சொல்லும்போது, சார் இதெல்லாம் வைக்கக்கூடாது சார், பிரச்சனையாயிரும் சார்னு சொல்கிறதுக்கு 100 பேர் இருப்பான். அதெல்லாம் மீறி ஒரு அரசியல் இந்த படம் பேசிக்கிட்டே இருக்கு. அதுவும் வாழ்ந்த மனிதர்களை பற்றியெல்லாம் பேசுது. அப்புறம் யார் எங்களுடைய கல்வி முன்னேற்றத்துக்கு காரணம்னு ஒரு அரசியல் தலைவரை பற்றி பெயரை சொல்லியே சொல்கிறாங்க. அவர் கேரக்டரே வர்றாரு. இதெல்லாம் வந்து பெரிய விஷயம். சினிமாவில், தமிழ் சினிமா பொறுத்தளவு இதெல்லாம் வந்து முன்னாடியெல்லாம் யோசிச்சே பார்க்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு பாய்ச்சல் நடத்திருக்கு இந்த படம். அப்புறம் எனக்கு பொதுவாக இந்த மாதிரி படங்கள் பார்க்கும்போது, இந்த மாதிரி விஷயங்கள் பேசும்போதெல்லாம் ஒரு கில்ட்டோட தான் பார்ப்பேன் நான். என்னென்னா, தமிழ் இந்தியாவை தவிர வேற எங்கேயும் இந்த ஜாதின்ற ஒரு சிஸ்டமே கிடையாது. இவ்வளவு கொலை, எவ்வளவு ரத்தம், எவ்வளவு பிற்போக்குத்தனமானது, எவ்வளவு பிரச்சனைகள், இது எல்லாம் ஒரே ஒரு சின்ன ஒரு கருத்து தானே. ஜாதிங்கிறது என்ன? அது வந்து உங்கள் மைண்டில் போதிக்கப்பட்ட ஒரு கருத்து தான். அதை தாண்டி அது வந்து பருப்பொருளாக கிடையாது. அப்ஜெக்டிவாக நீங்கள் இதுதான் ஒரு எடுத்து காட்ட முடியாது உங்களால். ஆனால் உங்கள் மைண்டில் அதை எங்கேயோ ஒரு இடத்துல விதைச்சிட்றாங்க. அந்த விதைச்சது அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அது உங்களோட சேர்ந்தே வளருது. அதன் காரணமாக நம்ம எவ்வளோ பின்னாடி போகிறோம், எந்த அளவுக்கு சக மனிதனை வந்து விரோதியாக பார்க்குறோம், அடிக்கிறோம், எவ்வளோ அருவருப்பான காரியங்களை பண்ணுறோம். இதை பற்றி எந்த குற்ற உணர்வு இல்லாமல் ஒரு பெரும் சமூகம் இயங்கிக்கிட்டே இருக்குது. அந்த குற்ற உணர்வு கொள்றவங்க தான் இந்த மாதிரி விஷயங்களை பேசுகிறாங்க, அதை எதிர்த்து பேசுகிறாங்க, போராடுறாங்க. இவ்வளவு நடந்துக்கிட்டே இருக்குது. சமூகம் எவ்வளவு தூரம் டயத்தை வேஸ்ட் பண்ணுதுன்னு தோணிக்கிட்டே இருக்குது. இதை படம் பார்க்கும்போதெல்லாம் இது எதுக்குடா அதெல்லாம், அவங்க என்னோட சேர்ந்து முதல்ல இருந்தே விளையாட நல்லா இருக்குமே அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்கு. ஒரு ஒரு விளையாட்டு வந்து எனக்கு இந்த படத்தில் வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக நான் பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா, கத்தி முனையில் நடக்கிற மாதிரி தான். நீங்கள் வந்து நான் அடக்கப்படுறேன், எனக்கான வாய்ப்புகள் மறுக்கப்படுது, இதை எதிர்த்து நான் சண்டை போடணும். ஒருத்தன் கூட சண்டை போடணும்னா அவனை எனக்கு எதிர்நிலையில் நிறுத்தியாகணும். அப்போ ஜாதி எதை செய்யறதுக்காக நமக்கு பயிற்றுவிக்கப்படுதோ அந்த வேலையை அது அங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சிடும். நீங்கள் எதிரியாக அவனை நிறுத்திட்டீங்கன்னா ஜாதியுடைய நோக்கமே அதானே. ஜாதியுடைய நோக்கம் 5வது இடத்துல இருக்கிறவன் 4வது இடத்துல இருக்கிறவன் எதிரியாக பார்ப்பான், 4வது இடத்துல இருக்கிறவன் 3வது இடத்துல இருக்கிற எதிரியாக பார்ப்பான். இப்படியே மேலே போகும். மேலே இருக்கவன் தனக்கு கீழே 4 பேரையும் போட்டு அமுக்கிட்டு இருப்பான். இந்த சிஸ்டத்தில் ரொம்ப இருக்க கட்டப்பட்ட சிஸ்டம். இதுக்குள்ள இந்த மாதிரியான ஒரு இது நடந்துகிட்டே இருக்கும். அப்போ நீ வந்து எதிர்நிலையில் ஒருத்தன் நிறுத்தணும். அப்போ ஜாதி அங்கே ஜெயிக்குது. இந்த படம் வந்து எதிர்நிலையில் நிற்கிறவனை ஒரு விஷயத்தை வா டிஸ்கஸ் பண்ணுவோம், நம்ம பேசுவோம், நீயும் நானும் சேர்ந்து நின்னாதான் சரி செய்ய முடியும் இந்த பிரச்சனைகளை அப்படின்னு ஒரு இடத்துக்கு வந்து நிற்கிது. இந்த இடம் தான் இந்த படத்துடைய வெற்றின்னு நான் நினைக்கிறேன். இந்த படம் பேச வந்த விஷயம் வந்து சண்டை போட்டுகிட்டே இருக்கக்கூடாதா, சேர்ந்து நிற்கணும். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு புள்ளியை அந்த இடம் தொட்டிருக்கு. அந்த விதத்தில் தான் ப்ளூ ஸ்டாருங்கிற படம் தமிழ் சினிமாவில் மிக முக்கியமான படம். பரியேறும் பெருமாளையும் நான் அப்படி சொல்வேன். பரியேறும் பெருமாளும் ஒரு டிபேட்டுக்கு கூப்பிட்றதோட அந்த படம் முடியுது. இந்த படம் அதையும் தாண்டி கைகோர்த்து நிற்கிது.
கைகோர்த்து யாருக்கு எதிராக நிற்குதுன்னா, நம்ம ரெண்டு பேரையும் ஒருத்தன் சப்ரஸ் பண்ணுறான்ல, அவனுக்கு எதிராக நான் நினைப்போம் அப்படின்னு சொல்லுது இல்லையா? இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். இந்த பாயிண்ட்டுக்கு வந்து தியேட்டரில் பெரிய வரவேற்பு இருக்குது. அது அதை விட முக்கியம் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சொல்லிடுறது ஈஸி, அதை கன்வின்சிங்காக சொல்கிறது கஷ்டம். இந்த படம் ரொம்ப ரொம்ப கன்வின்சிங்காக அந்த அரசியலை பேசியிருக்கு, அந்த தீர்வை நோக்கி நம்மளை நகர்த்தியிருக்கு. அதை பார்க்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள், இந்த அளவுக்கு அரசியல் புரிதல் இல்லாத மக்களே கூட அதை பார்த்துட்டு இவன் சொல்கிறது சரிதானேங்கிற இடத்துல கைதட்டுறாங்க. அது அந்த இடத்துல தான் வந்து ஒரு இயக்குனராக அவர் ஜெயிச்சிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்து. அப்புறம் பொதுவாக நான் வந்து நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் படங்கள் அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு வந்து இந்த சென்னை தமிழ், சென்னை பகுதியில் இருக்குல்ல, திருவண்ணாமலை, சேலம், இந்த ராணிப்பேட்டை, அரக்கோணம், இந்த பகுதியில் இருக்க மொழி பற்றி எனக்கு தெரியாது. தமிழ் மொழி வந்து நம்ம தமிழர்களுக்காக சொல்லலை, அது ரொம்ப அழகான மொழி. அது திருநெல்வேலிக்காரன் திருநெல்வேலி பாஷை பேசினா நல்லாயிருக்கும். சாரி, எனக்கு கொஞ்சம் உடல் நலம் இல்லை, கோவிச்சுக்காதீங்க. கன்னியாகுமரிக்காரன் கன்னியாகுமரி பேச்சு பேசினா நல்லாயிருக்கும், தேனிக்காரன் தேனி பேச்சு பேசினா நல்லாயிருக்கும். அதே மாதிரி சென்னையை சுற்றி இருக்க மக்கள், அந்த பூர்வகுடி மக்கள் பேசுகிற தமிழ் ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இது நமக்கு எப்போ தெரியும்னா, அட்டகத்தி பார்க்கும்போது எனக்கு தெரியுது. அட்டகத்தி பார்க்கும்போது தான், ஏய் இந்த ஏரியா தமிழ் இவ்வளோ நல்லா இருக்கடா கேட்குறதுக்கு அப்படின்னு. அதுக்கு முன்னாடி நமக்கு என்னென்னா, தேங்காய் சீனிவாசன் பேசுகிறது தான் சீரியஸா தேங்காய் சீனிவாசன் பேசுகிறது தான் சென்னை தமிழ். நான் ரொம்ப பாமரனாக இருந்தேன் அந்த விஷயத்தில். எனக்கு அந்த தமிழ் கவரவே இல்லை. அது தேங்காய் சீனிவாசன் ஒரு காமெடி பண்ணுறவர், காமெடியாக ஏதோ பேசுகிறாரு, மெட்ராஸ் தமிழ் இப்படி தான் பேசுவாங்க போடுறது. சென்னைக்கு வந்து நான் இருக்கும்போது கூட எனக்கு இந்த சென்னை தமிழ் ஒரிஜினல் பேசுகிறவங்க நிறைய பேர் பழக்கம் இல்லை. ஆனால் அட்டகத்தி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப அழகாக பிரமாதமாக இருந்துச்சு அந்த தமிழ். அப்புறம் ஒவ்வொரு கேரக்டர்ஸ் இருக்குல்ல, அது வந்து அட்டகத்திலையும் சரி, நீலம்ல வர பல படங்கள் நான் பார்த்துருக்கேன். இயக்குனர் மகேந்திரன் வந்து எனக்கு ரொம்ப நெருக்கமான, அவரோட தொடர்ந்து பேசிகிட்டு இருந்தேன் ஒரு பீரியடில். அவர் கூட ஒரு நாள் பேசும்போது அவர் என்கிட்ட சொன்னார். நான் சொன்னேன், அவருக்கு அவருடைய படங்களே சிலது பிடிக்காது. நான் என்னமோ எடுத்துட்டேன் பாஸ்கர், இவங்க இந்த படத்தை அவ்வளோ பாராட்டுறாங்க, எனக்கு அப்படியெல்லாம் தெரியல அப்படின்னு அவரே சொல்லுவார் சில படங்கள், அவர் படங்களை பற்றி. நான் சொன்னேன், நீங்கள் ஒரு டைரக்டராக நீங்கள் நல்லா பண்ண விஷயம், ஒரு டைரக்டர் பண்ண வேண்டிய விஷயம் நீங்கள் எதை சார் சொல்லுவீங்க அப்படின்லாம் கேட்கும்போது ஒரு நாள் அவர் சொன்னார், ஒரு நல்ல டைரக்டர் வந்து அந்த படத்தில் ஒரு 10 கேரக்டர் இருக்குன்னா அந்த 10 கேரக்டரையும் முக்கியமாக பண்ணிடுவான். ஒரு சீன் வந்தாலும் ஒரு டைலாக் பேசினாலும் அந்த கேரக்டர் மைண்டில் நின்னா அது நல்ல படம், அதை பண்ணக்கூடிய டைரக்டர் நல்ல is capable of a good director அப்படின்னு சொன்னார். இந்த படத்தில் எல்லா கேரக்டரும் பிரமாதமாக இருக்கும். எனக்கு பக்ஸ் கேரக்டர் சரி, குமரவேல் இருக்கார் இல்லையா, அவங்க அப்பா, அந்த குமரவேல் கேரக்டரை பார்க்கும்போது எனக்கு அட்டகத்தியில் வந்த அந்த ஹீரோவோட அப்பா ஞாபகம் வந்தார். ரெண்டு பேருமே விளிம்பு நிலை சமுதாயத்தை சேர்ந்தவங்க, ரெண்டு பேருமே உழைக்கிறவங்க. அவர் எப்போ பார்த்தாலும் தண்ணியை போட்டுட்டு இருப்பார். அதுக்கான ஆர்டிஸ்ட் செலெக்ஷனும் சரி, அவங்க பேசுகிறதும் சரி, எனக்கு எங்கள் அப்பாவை பார்க்குற மாதிரி இருக்குது. நான் எங்கள் அப்பாவும் அவரும் கல்ச்சுரலி ரொம்ப வித்தியாசமானவங்க. ஆனால் ஒரு அப்பாவா எல்லா அப்பாக்களும் ஒன்று தானே. அவர் ஒரு விவசாயியாக இருந்தானே, ஒரு தொழிலாளியாக இருந்தானே, ஒரு பணக்காரனாக இருந்தானே, யாராக இருந்தானே, பையன் மேலே இருக்கக்கூடிய அந்த இது லவ், ஒய்ஃபோட அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உறவு, ஒய்ஃபுக்கும் அவங்களுக்குமான ஒரு சிடு சிடுப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அதை மீறி ஒரு லவ் அங்கே இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த நுட்பமான மனித உறவோட சாத்தியங்களை வந்து உள்ளே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது இருக்குல்ல, அது வந்து எல்லாருக்கும் வராது. ஒன்று நீங்கள் அந்த லைஃபுக்குள்ளே இருந்திருக்கணும், இல்லை அந்த லைஃப்பை நீங்கள் க்ளோஸாக வாட்ச் பண்ணிருக்கணும். அந்த அந்த அப்பா வந்து பையன் மேலே பயங்கர பிரியமாக இருக்கார். அம்மா வந்து எப்போ பார்த்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சது எல்லாருமே எழுதிட்டாங்க. அந்த அம்மா கேரக்டரு, பிருத்திவி கேரக்டரு, இந்த ரெண்டும் வந்து படத்தில் மற்றவங்களாம் தூக்கி சாப்பிட்டுட்டு நிற்கிறாங்க. அது வந்து சாரி, சாம் தானே கேரக்டர் சார், பிருத்திவி சாம் கேரக்டர் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் வந்து நம்மளை அப்படியே லவ் பண்ண வைக்கிறாங்க ரெண்டு பேரும். அதில் அந்த அம்மா வந்து அந்த கிறிஸ்துவ பின்னணியில் அப்பப்போ அந்த மதத்தை பற்றி கோட் பண்ணிட்டே இருக்காங்க, வசனங்கள் சொல்லிகிட்டே இருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த மதங்கிறதோட ரோல் இருக்குல்ல, அதை இவ்வளோ அழகாக விளக்க முடியுமா? அதுவும் எந்த விதமான வெளிப்படையான ஒரு சொல்லலும் இல்லாமல் ரொம்ப சட்டிலாக அவரை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருக்கார். மதம்ங்கிறது நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ரெசார்ட்டு. நம்ம இவர் சொன்னதும் அது ஒரு மக்களின் அபின்னு அவர் சொன்னாலும் அது அபிங்கிறது நேரடி பொருள் கிடையாது, ஆசுவாசமான இடம். மதம்ங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் ரிலீஃப், ஸ்ட்ரெஸ் பஸ்டர் தான். ஊரில் போய் ஜோசியம் பார்க்குறது, சாமி ஆடுறது, தீ மிதிக்கிறது, அழகு குத்துறது, எல்லா கழுதையும் வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு இடத்துல நம்மளை வந்து ஒப்படைக்கிறோம், ஆசுவாசப்படுத்திக்கிறோம். அந்த ஆசுவாசப்படுத்திக்கிறது அந்த அம்மாவுடைய முழு ஆசுவாசமும் மதமாக இருக்குது. அவங்களுடைய எல்லா கம்ப்ளைண்ட்ஸையும் அவங்க வந்து கர்த்தர் வழிக்கு தான், கர்த்தர்கிட்ட தான் சொல்கிறாங்க. கர்த்தர் தான் எல்லாத்துக்கும் சொல்யூஷன் பண்ணுறாரு. பிள்ளைங்களை கண்டிக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு கர்த்தர் தான் தேவைப்படுறாரு. இந்த ஒரு கேரக்டரைசேஷன் இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது அந்த அம்மா பேசுறது. அப்புறம் ஒரு ஆயா உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த ஆயா சின்ன சின்னதாக தான் பேசுகிறாங்க, அப்படியே லைஃப் உள்ள இருக்குது. நான் அந்த வீட்டோட ஒரு பையனாகவே படம் முழுக்க என்னை நான் ஃபீல் பண்ண முடியுது. அவ்வளோ அழகாக அந்த அந்த சின்ன குடும்பத்தை அழகாக காட்டுறாரு. அதே மாதிரி Shanthanu கேரக்டருமே சரி, அந்த பையங்கள்கிட்ட ஒரு சின்ன மிதப்பு இருக்கும் எப்பயுமே. அந்த மாதிரி ஒரு சொகுசான பசங்க இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட ஒரு ஆட்டிடியூட் இருக்கும். அந்த ஆட்டிடியூட் அழகாக சொல்லப்பட்டு அவன் எங்கே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறான். இந்த பையன் போய் அவனுக்காக நிற்கிறான்னொடனே அவனுக்கு ஒரு சின்ன சாஃப்ட் கார்னர் இருக்குது. இருந்தால் முழுசாக அவன் வந்து ரிலீவ் ஆக முடியல. எனக்கு அந்த சீன் ரொம்ப முக்கியமான ஒரு சீனாக பட்டுச்சு. அவன் மாமா வந்து சொல்கிறார் இல்லையா, இந்த இடத்துல இது பண்ண போகிறேங்கும் போது இவங்க அமைதியாக இருப்பாங்க, இவங்க மட்டுமே சண்டை போடுவாங்க. அப்போ முதல் முறையாக ஏன்டா நீங்கள் அமைதியாக இருங்க நான் கேட்குறேன்ல. அப்போ பக்ஸ் பேசுகிறது இந்த படத்துடைய மிக மிக முக்கியமான இடம். பக்ஸ் கேரக்டர் வழியாக டைரக்டர் நான் நினச்சதெல்லாம் சொல்லிட்டேன் அந்த இடத்துல. நீங்கள் வந்து என்னதான் இருந்தாலும் உங்கள் மூளையில் அது படிஞ்சிருக்கு. நம்ம எவ்வளோதான் கை கோர்த்துக்கிட்டாலும் ஏதோ ஒரு ஓரத்தில் அந்த கசடு ஒட்டிக்கிட்டே இருக்கு. அந்த முழுக்க துடைக்கிற வரைக்கும் உனக்கு மோட்சமே கிடையாது. விடிவு, அது வந்து விடிவே கிடையாது. அது எனக்கு அந்த கேரக்டரை பார்த்து சொன்னதில்லை, ஆடியன்ஸ் ஆனால் எனக்குமா நான் உள்பட பார்த்துட்டு இருக்க எல்லார் மைண்ட்லேயும் என்னைய பார்த்து அந்த கேள்வி கேட்குறேன். ஃபேண்ட்ரி படத்தில் அந்த பையன் கடைசியில் கல் எடுத்து எறிவார்ல, அவன் எரியிற கல் வந்து ஆடியன்ஸ் மேலே தான். அவன் இந்தியாவில் இந்த படத்தை எவன் பார்க்குறானோ அவ்வளோ பேர் முகத்தில் எரியப்பட்ட கல் தான் ஃபேண்ட்ரியோட அந்த கல். இவர் வந்து அந்த இடத்துல அந்த கேள்வியில் நமக்கு தான், நம்மளை பார்த்து தான் கேட்குறாரு. பார்க்குற ஒவ்வொரு பார்வையாளரை பார்த்து கேட்குறாரு, இந்த கசடை வந்து முழுக்க துடைக்கவே இல்லையே நீ அப்படின்ட்டு. அந்த இடத்துல தான் வந்து நம்மளுடைய கில்ட்டு வந்து பெருசாகுது. அந்த கில்ட்டை உருவாக்குறது ஒரு பெரிய சவால். அந்த சவாலை அழகாக பண்ணிட்டார். அதே மாதிரி எனக்கு ஒவ்வொரு கேரக்டரை பற்றியும் பேச முடியும். அதில் வந்து சார்பட்டா பரம்பரையில் வந்து ஒரு டான்சிங் ரோஸ்னு ஒரு கேரக்டர், அந்த படத்தை லவ் பண்ண வைக்கிற கேரக்டர். இந்த படத்தில் டான்சிங் ரோஸ் பேட்டர்னு சொல்லக்கூடாது, அது மாதிரி என்னை இதில் கவர்ந்தவர் நம்ம புல்லட் பாபு. என்ன மாதிரி ஒரு ஆள் அவர். ஆக்சுவலாக புல்லட் பாபு வச்சு நீங்கள் ஒரு தனி ஸ்கிரிப்ட் பண்ணலாம் சார். அவர் ஒரு ஹீரோ. நீங்கள் தனியாக புல்லட் பாபு வச்சு ஒரு படமே பண்ணலாம். ஏன்னா அவர் கொஞ்சம் தான் பேசுறாரு, எனக்கு அவருடைய முழு லைஃபும் தெரியுது. அவர் என்ன சொல்றாரு, நான் வெஸ்ட் இண்டீஸ் விளாண்டாரு. ஒரே ஒரு நான் வெஸ்ட் இண்டீஸ் அந்த ஒரு டைலாக் வந்து ரொம்ப ரொம்ப ஆழமான டைலாக். ஏன்னா நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் மாதிரி ஒரு டேலண்டட் கிரிக்கெட் டீம் கிடையாது. அவங்க வந்து ஜெயண்ட், வெள்ளைக்காரங்கிற விரட்டி விரட்டி அடிச்சவங்க. அதாவது நம்ம ஒயிட் பீப்புள் வந்து எல்லாரையும் சுரண்டான், எல்லாரையும் சாவடிச்சான், எல்லாரையும் டார்ச்சர் பண்ணான். கிரிக்கெட் கிரவுண்ட் வந்து வெளுத்தாங்க வெஸ்ட் இண்டீஸ் அவங்கள. அதனால இன்றைக்கி வெஸ்ட் இண்டீஸ் ஜெயிச்சா நமக்கு சந்தோஷமா இருக்குது. வெஸ்ட் இண்டீஸ் இந்தியாவை ஜெயிச்சா கூட நமக்கு சந்தோஷமா இருக்கு. செய்டா. ஏன்னா ஒரு நல்ல மனசு, ஒரு யோசிக்க தெரிஞ்ச மனசு வந்து எப்பவுமே யார் கீழே இருக்கணும் அவன் கூட நிற்கும். அப்படின்னா தான் அது ஒரு கிரியேட்டிவான மனசு, நல்ல மனசு. வெஸ்ட் இண்டீஸ் வந்து எப்பவுமே பாவப்பட்ட ஆட்கள், அவங்கள வந்து சுரண்டிக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்க ஒரு சின்ன நாடு, அங்கேருந்து இவ்வளோ பெரிய டேலண்ட் வருது. இவன் தன்னை அங்கே ஐடென்டிஃபை பண்ணுறான். நான் வெஸ்ட் இண்டீஸ்லான்னு சொன்னோடனே, நீ தான் ஏன் பெரிய ஆளு அப்படின்னு தோணுச்சு. அவன் சொல்லிட்டு அப்புறம் சொன்னான், இவன் மனசு இல்லைடா, இவன்கிட்ட கொஞ்சமாவது இருக்கடா எல்லாம் சொல்லிட்டு நான் அப்புறம் அவன் தள்ளி அதுக்கடுத்து என்ன பண்ண போகிறான் அப்படின்னு பார்த்தா அவன் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்புக்கு உதாரணம் வெஸ்ட் இண்டீஸ் டீம் தான். அவன் அதே மாதிரியே இருக்கான். அவன் கேட்ச் பிடிச்ச உடனே இல்லைன்ட்டாங்க. ஆனால் அப்போவே எனக்கு தெரிஞ்சிருச்சு இவன் அவனே வெளியே போயிடுவான். ஏன்னா அவனை இவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டார் டைரக்டர்கிட்ட. அவன் அப்படிதான் செய்வான். நான் நினச்ச அடுத்த செகண்ட் அவன் வந்து கிளவுகளை விட்டு கிளம்பிட்டான். அந்த ஒரு இதுதாங்க, அந்த ஒரு ஜெஸ்டர் தாங்க. நீங்கள் விளையாட்டும் சரி, சமூகத்தில் நம்ம நடந்துக்கிற விதமும் சரி, சமூகத்தில் நமக்கு இருக்க பொறுப்பும் சரி, ஒரு இன்னொன்று, அந்த புல்லட் பாபு பார்க்குறதுக்கு ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கார். நீங்கள் பஸ்ஸில் அவரை பார்த்தீங்கன்னா நீங்கள் லைட்டாக பயப்படுவீங்க. உங்கள் பக்கத்தில் அவர் உட்காந்தா நீங்கள் கொஞ்சம் தள்ளி உட்காருவீங்க. அப்படி ஒரு உருவம், ஆட்டிடியூடாக இருக்கார். ஆனால் குழந்தை மாதிரி இருக்கார். ரொம்ப நேர்மையான மனுஷனாக இருக்கார். ஒட்டுமொத்த படத்துலேயே பெரிய ஜென்டில்மேனாக அந்த ஆள் தான் இருக்கார். ஆனால் படத்தில் ஜென்டில்மேனு தன்னை கிளைம் பண்ணிக்கிறவன் இன்னொருத்தர் இருக்கான். அவன் யாருன்னா அந்த எம்சிஎஃப் உடைய கோச்சு மொட்டை. அவர் தான் வந்து நம்ம சமூகத்தோடைய அளவுகோல்ல இந்த சமூகம் யாரை ஜென்டில்மேன்னு சொல்லும்னா அந்த மொட்டையை தான் சொல்லும். அவர் தான் வந்து ஒரு பாஷான ஆள், டிக்டேட்டர்ஷிப்போடு இருக்கார், எல்லாரையும் கமாண்ட் பண்ணுறாரு. அவர் வந்தால் எல்லாரும் நிற்பாங்க, எல்லாரையும் வாடா போடாம்பாரு. அவர் தான் நம்ம ஊரில் ஜென்டில்மேன். ஆனால் படம் பார்க்குற நமக்கு தெரியுது அவன் ஒரு தருதலை புறம்போக்கவன் தான், ஜென்டில்மேனுங்கிறது புல்லட்டு தான். இந்த இந்த ஒரு லேயர் இருக்கு இல்லைங்க, இந்த லேயரை சொல்கிறதாங்க ஒரு பெரிய கிரியேட்டரோட பெரிய சாதனை நான் சொல்லுவேன். அந்த விதத்தில் எக்ஸலண்ட்டாக ஒவ்வொரு கேரக்டர்ஸும் தான். அவர் எவ்வளோ நாள் யோசிச்சார், எப்படி எழுதினாருன்னு உண்மையிலே புரியல. ஆக்சுவலாக தமிழ் பிரபா வருவார்னு நினச்சேன் நான். நம்ம தம்பி தமிழ் பிரபா அவர் இதில் என்னென்ன பண்ணாருன்னு எனக்கு தெரியல. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. ஏன்னா ஒரு ரைட்டிங்காக ஒரு எக்ஸலன்ஸுக்கு போனப்போ தான் இந்த படத்தை கையிலேயே தொட முடியும். இவ்வளவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு எனக்கு. அந்த இனிஷியலாக ஒரு 20 நிமிஷம் மட்டும் என்னால் செட்டில் ஆக முடியல படத்தில். ஏன்னா ரொம்ப நேரமாக அந்த ஏரியாவே போயிட்டு இருந்துச்சு. நான் இவங்க எப்படா கதை எப்படியே போயிட்டு இருக்கேன், எப்போ கிரிக்கெட் மேட்ச் ஆரம்பிக்கின்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஒன்ஸ் அந்த கோச்சிங் சென்டருக்குள்ளே போனோடனே கதை பற்றிக்கிருச்சு. அது வரைக்கும் வந்து என்னை வந்து அது வரைக்கும் அரக்கோணத்தை பரிச்சயப்படுத்திக்கிட்டே இருக்கார். இது அரக்கோணம், இது ரயில் போகுது, இவங்க இப்படி இவங்க அந்த ஒரு ப்ரெமிஸ் அவர் செட் பண்ணிக்கிட்டே இருக்கார். செட் பண்ணிவிட்டு நான் செட்டில் ஆனவுடனே கதையை ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப அழகாக அதுக்கப்புறம் வந்து படம் எங்கேயுமே நிற்கல. எனக்கு ஒரு 2 ஏரியாவில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் அதை ரொம்ப கம்மியாக காமிச்சிட்டார். எதுனா எனக்கு இவர் பிருத்திவியோட போர்ஷன் இன்னும் கொஞ்சம் நிறையா இருந்தால் நல்லா இருந்திருக்குமே. ஏன்னா அவ்வளோ ரசிச்சாங்க தேட்டரில், எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. குறிப்பாக அந்த கவிதைகள், அந்த கவிதைகள் வந்து சார் யார் சார் அந்த கவிதைகள்லாம்? நீங்களா அவரா? ஆக்சுவலாக நான் செண்பக பாண்டியன் காதலன் கதை எழுதிருந்தேன் சார் 98ல். ஆக்சுவலாக அந்த கதை வந்து கிட்டத்தட்ட அட்டகத்தி மாதிரியான ஒரு பையன், ஒரு உதவக்கார பையன் 3 பேர் லவ் பண்ணுவான் அந்த கதையில். அவன் வந்து அந்த பொண்ணுக்கு ஒரு லவ் லெட்டர் எழுதுவான். ரொம்ப சைல்டிஷாக இருக்கும், இங்கிலீஷும் தமிழும் கலந்து கலந்து. அதை எழுதி அந்த கதை பிரசுரம் பண்ண உடனே எல்லாரும் அந்த லெட்டர் மேலே ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டாங்க. ஏ என்ன பிரமாதமான ஒரு லெட்ரு, ரொம்ப சைல்டிஷான லெட்ரு. அதை படித்து பார்த்தீங்கன்னா லவ் லெட்டரே கிடையாது, லவ்வே இருக்காது, ஆனால் லவ் லெட்டர் அது பேர் அந்த காலத்தில். அது மாதிரி இது ஒரு கவிதை இந்த ஆமாம். ஆனால் எனக்கு என்ன பிடிச்சிருந்ததுன்னா அந்த லவ்வில் இருக்க அந்த இன்னசென்ஸ், அந்த இன்னசென்ஸ் தான் லவ். லவ்ன்றது வந்து கொஞ்சம் ஃபூலிஷ்னஸ் தானே, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். லவ்ங்கிறது முட்டாள்தனம். அங்கே ஒருத்தர் தலையாட்டுறாங்க.
கொஞ்சம் முட்டாள்தனம், கொஞ்சம் அபத்தம், கொஞ்சம் குழந்தைத்தனம், ஒரு பியூரிட்டி இருக்கும். அது அப்போ தான் அந்த லவ் இல்லையா? இந்த லவ்வில் ஒரு பியூரிட்டி, ஒரு இன்னசென்ஸு. சட்டு சட்டுன்னு அந்த பையன் வந்து அப்படியே எமோஷனல் ஆகிறான். அழகாக இருந்துச்சு அதை பார்க்குறதுக்கு. இந்த லவ்வே ரொம்ப நேரம் வந்திருக்கலாமே, ஏன்னா அவ்வளோ ரசிச்சாங்க எல்லாரும். எனக்கு ஏன் இவர் இது ரொம்ப கொஞ்சமாக காமிச்சிட்டாரு தோணுச்சு. 2 கவிதை தானா, இன்னொரு 4 கவிதை சொல்லியிருக்க கூடாதா? ஆமாம் அப்படின்னு தோணிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் அந்த ஏரியாவும் கொஞ்சம் கம்மியாக காமிச்சிட்டாரு. அந்த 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 பொண்ணு, ஹீரோவும் அந்த பொண்ணு இருக்காங்களே, அந்த பொண்ணு பேர் என்ன சார்? தேன்மொழி. தேன்மொழி தேன்மொழி அவங்க ஏரியா கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சிருக்கலாம். லவ்வை காமிச்சாங்க, பட் அந்த பொண்ணுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அவளுடைய ஸ்ட்ரகிள் காமிக்கல. ஆனந்தி அதான் அவருடைய எடிட்டிங் அந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு, நமக்கு தெரியும். அதெல்லாம் வந்து எனக்கு தோணுச்சு, இதெல்லாம் வந்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமே. இது இந்த சாமோட லவ் வந்து அவன் வந்து எவ்வளவு எமோஷனலாக இருக்கான். அவனை கூட்டிட்டு போறான் சைக்கிள் ஒரு பையன், அவன் என்ன பிரமாதம் நினைச்சிருக்கான் அந்த ஒரு சீன்ல. அதாவது அதுதான் அப்பதான் மகேந்திரன் சொன்னது. நான் படம் பார்த்துட்டு ரீகலெக்ட் பண்ணிட்டே வந்தேன். மகேந்திரன் சார் இதுதானே சொன்னாரு, ஒரு நல்ல டைரக்டரு இப்படி சொல்லு. மகேந்திரன் வந்து அவங்க ரொம்ப பாராட்டுவார் சார். ஏன்னா அதே மாதிரி தான் நான் எனக்கு சார்பட்டா பரம்பரையில் நான் இதை கவனிச்சேன். சார்பட்டா பரம்பரையில் எல்லா கேரக்டருமே உங்களுக்கு அந்தந்த பிளேஸில் கரெக்டாக இருக்கும். அந்த கேரக்டருக்கான தர்க்க நியாயங்களோட, அந்த ஒரிஜினாலிட்டியோட, அந்த அழகோட இருக்கும். ஸோ இந்த அழகு, இந்த மொழி, ஒவ்வொரு நம்ம தமிழ்நாட்டில் எந்த ஒரு இடத்துலையுமே வந்து எந்த மொழியுமே வந்து அழகு இல்லாமல் இருக்காது. அவங்க அப்படி பேசுகிறாங்க, அவ்வளோ நல்லா இருக்குது. அந்த குமரவேல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் ரொம்ப கம்மியாக, ரொம்ப சட்டிலாக அடக்கி தான் வாசிக்கிறார். அவருடைய பாடி லாங்குவேஜ். அப்புறம் அந்த மாமா வந்து அப்படியே ஒரு ஆதிக்கவாதி, அந்த ஒரு ஜாதி இது ஏறின ஒரு ஆள், என்ன மாதிரி ஒரு பாப்பானோ அப்படிதான் பார்க்குறாரு. அவரை பார்க்கும்போது அவர் ஒன்றும் பெருசாக அடிக்கலை யாரையும், பட் இந்த பார்வையே சொல்லுது, ஒரு ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியவே சொல்லுது, இப்படி தானே இருக்காங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு கேரக்டர் வந்து நம்மளை ஒரு லைஃப் உள்ள கொண்டு போகும். ஒரு ஒரு பெரிய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நமக்கு தெரியும் இவங்க தான் ஜெயிக்க போகிறாங்கன்னு தெரியும், அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. அதில் அப்புறம் இன்னொன்று சொல்லணும், அந்த நந்தகோபால் கேரக்டர் ஒருத்தர் செலக்ட் பண்ணுறாங்க. அந்த நந்தகோபாலுமே அந்த கேரக்டராக பிரமாதமாக இருக்கார். அவர் என்னமா அவங்க ஒரு அந்த ஒரு மேட்டிமைத்தனம் இருக்கும்ல, அது அவங்க வந்து இறங்கும் போதே இருக்குது. அந்த அவங்க பேசுறது இது எனக்கு அதை பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, நம்ம சொசைட்டியில் இன்னும் எவ்வளோ நாளாக இப்படி இருக்க போகிறீங்க அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா இங்கே வந்து கல்வி வந்து சமமாக இல்லை, இங்கே வந்து பொருளாதாரம் சமமாக இல்லை. இதெல்லாம் வந்து நம்ம மெல்ல மெல்ல படிப்பு வழியாக தான் இதெல்லாம் மெல்ல மெல்ல கிடைக்காதவங்களுக்கு அதை கிடைக்க வச்சிட்ருக்கோம். அதை இப்போ வந்து காலி பண்ணுறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் பொலிட்டிக்கலாக நடந்துகிட்ருக்கு. ஆனால் இதெல்லாம் மீதி தான் நம்ம எல்லாரும் வேலை செய்ய வேண்டியிருக்கு. இப்படி தான் நடந்துகிட்டே இருக்குது. அதில் இந்த தனி மனித ஈகோலேருந்து இந்த படித்தவனுக்கு ஒரு திமிரு, காசு இருக்கவனுக்கு ஒரு திமிரு, ஜாதிய திமிருன்னு எவ்வளோ திமிரு இந்த சொசைட்டியில்.
எனக்கு அல்டிமேட்டாக ஒன்றுமே கிடையாது, ஜஸ்ட் ஒரு லைஃபு. இந்த லைஃபுக்குள்ள நம்ம ஏதோ செய்கிறோம், ஏதோ ஒரு நாள் திடீர்னு செத்து போயிடுறோம். இதுக்குள்ளே எவ்வளோ சிக்கல்களை ஒரு சொசைட்டி கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. புது உலகமே அப்படி தான் இருக்குன்னா நம்ம ஊரில் வந்து இந்த ஜாதி ஒன்று எக்ஸ்ட்ராவாக ஒன்று வந்து எவ்வளவு பண்ணி வச்சிருக்கு. அப்புறம் இந்த திருவிழா இருக்கு இல்லையா, ஒரு கிறிஸ்துவ இதில் வந்து அவங்க திருவிழாவில் என்ன படிநிலைகள் இருக்குன்னு தெரியல. அது ஒரு சர்ச்சு அழகாக கூடி பேசி நம்ம ஊர் பையன் ஜெயிக்கணும்னு அவங்க சொல்கிறாங்க. பட் இந்த திருவிழாங்கும் போது அந்த கிரவுண்டில் ஒரு விளையாட்டை போட்டி, அதில் ஒரு சண்டை அப்படின்னு. இது வந்து அரக்கோணத்தில் மட்டும் இல்லை, எல்லா ஊர்களையும் ஒரு ஜாதிய மோதலுக்கான விதையாக பெரும்பாலான இடங்களில் திருவிழா தான் இருக்குது. திருவிழாங்கிறது உருவாக்கப்பட்ட நோக்கம் என்னென்னா, எல்லாரும் ஒன்று சேர்ந்து சண்டை சச்சரவு இல்லாமல் ஒரு கொண்டாட்டம் பண்ணணுங்கிறது திருவிழா. ஆனால் இன்றைக்கி என்ன நோக்கத்துக்காக ஒன்று உருவாக்கப்படுதோ அதுக்கு எதிரான நிலையில தான் எல்லாமே இருக்குது. மதமும் கூட அப்படிதான். மதமும் கூட அது கடவுளே அடையாற வழியெல்லாம் இல்லை. மதங்கிறது உங்களை வந்து ஒழுங்குபடுத்துறதுக்கான ஒரு அமைப்பாக தான் அதை உருவாக்குனாங்க. ஆனால் அதுதான் இப்போ எல்லாமே பண்ணிட்டுருக்கு. எல்லா வேறுபாடுகளுக்கும் இதான் பண்ணிட்டுருக்கு. ஸோ ஒரு நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, ஒரு படித்தவங்களா, ஒரு ப்ரிவிலேஜ், நம்ம எல்லாம் ப்ரிவிலேஜ்னு நான் நினைக்கிறேன். எந்த அடிப்படையில்னா, நம்ம கொஞ்சம் படிக்க தெரியுது, ஏதோ 3 வேளை சாப்பிட்றோம், நம்மளை விட கீழான இடத்துல இருக்கவங்கள விட நம்ம கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இந்த அளவுக்கான ப்ரிவிலேஜ் நமக்கு கிடச்சிருக்கு. இந்த ப்ரிவிலேஜோடு நம்ம இருக்கிறது இல்லை. இதில் நம்ம என்ன செய்ய முடியும், என்னால் என்ன செய்ய முடியும், அவரால் என்ன செய்ய முடியும், உங்களால் என்ன செய்ய முடியும், ஜேர்னலிஸ்ட்டாக என்ன செய்ய முடியும்? நம்ம பார்க்குற விஷயங்களை மனசாட்சியோட எது சரி எது தப்புன்னு பேசலாம். யார் பாதிக்கப்படுறாங்களோ அவங்க பக்கம் நிற்கலாம். இதெல்லாம் குறைந்தபட்சமாக நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள். அது வந்து உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா ஜேர்னலிஸ்டாக இருக்க நம்ம எல்லாருமே அடிப்படையில் அறம் சார்ந்த மனிதர்களாக தான் இருக்கணும். அறம் சார்ந்த மனிதர்களுக்கான ஸ்பேஸ் தான் ஜேர்னலிசம். இன்றைக்கி நிறைய அதுலேயும் சிக்கல் இருக்குது. எப்படி இந்த சொசைட்டியில் எல்லா ஏரியாலையும் சிக்கல் இருக்கோ அது மாதிரி ஜேர்னலிசங்கிற இடத்துலையும் நிறைய சிக்கல் இருக்குது. அதை மீறி தான் நம்ம இயங்குறோம். அதை மீறி மனசாட்சியோடு நடக்கிறோம். அடிப்படையில் ஒரே ஒரு விஷயந்தான், நம்ம கதை எழுதலாம், நாடகம் போடலாம், கவிதை எழுதலாம், பேசலாம், எல்லாத்துக்கும் அடிப்படையாக ஒரு விஷயந்தான் இருக்கணும். அது வந்து நம்ம புல்லட் பாபு தான். புல்லட் பாபு மாதிரி யார் எங்கே சரியாக இருக்கணும், சக மனிதர்களை எப்படி மதிக்கணும். நீங்கள் நேசிக்கிறதெல்லாம் ரெண்டாவது, முதல்ல மதிக்கணும், அங்கீகரிக்கணும், நேசிக்கணும். இது எல்லாம் தான் நேசிக்கணும்னு தான் மதங்கள் சொல்லுது. ஆனால் நம்ம எதன் பேரால் எப்படியெல்லாம் டிவிஷன் பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து விவாதிக்கிறோம், விவாதிப்போம். இந்த படம் வந்து தமிழ் சினிமாவில் உரையாடல்களை கலப்பக்கூடிய படங்கள்னு நம்ம எடுக்கும்போது ப்ளூ ஸ்டாருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இடம் இருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்புறம் ஒரு ஆக்சுவலாக பாண்டியராஜன் சாரை வந்து நான் விகடனுக்கு வந்து இன்டர்வியூ பண்ண ஒரு தடவை வீட்டுக்கு போனேன். இவர் சின்ன பையனாக இருந்திருப்பார் அப்போ 98 2000 அந்த டைமில். அப்போ அவர் எனக்கு சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவர்கிட்ட வந்து ஏதோ ஒரு பேட்டி எடுக்க வந்தேன். பாட்டு அவர் சொன்னார், தம்பி நான் 22 வயசுல 23 வயசுல டைரக்டர் ஆகிட்டேன். 25 வயசுல டைரக்டர் ஆகிறது பெரிய விஷயமே இல்லை, அதை தக்க வச்சுக்கணும். இன்னொரு 20 வருஷம் தக்க வச்சுக்கிட்டா போதும், இல்லாட்டி இதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு போர் அடிக்கும் லைஃப் அப்படின்னாரு அவர். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்போ. ஏன்னா ஒரு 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 பீக்கு, நான் காலேஜ் படிக்கும்போது ஆண்பாவம் ரிலீஸ், ஆண்பாவத்தோட ஹிட்டு பெரிய ட்ரெமண்டஸ் ஹிட்டு. நாங்கள் வந்து காலேஜ்லேருந்து நேராக போய் அந்த படம் பார்ப்போம், திருப்பி காலேஜ் போவோம், திருப்பி அந்த படத்தை பார்ப்போம், அப்படி பார்த்துட்டு இருந்தோம் அந்த படத்தை. அந்த அவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சிட்டு அவர் அன்றைக்கி சொன்ன விஷயம் வந்து எனக்கு அதுக்கப்புறம் 3 5 4 5 வருஷம் கழிச்சு நான் அவரை பார்க்குறேன். நான் பார்க்கும்போது கிட்டத்தட்ட நிறைய படங்கள் நடிச்சிட்டார். அப்போ சொன்னார், வெற்றிங்கிறத பற்றி அவர் என்கிட்ட பேசும்போது சொன்னார், வெற்றிங்கிறது ஈஸியாலாம் கிடச்சிட்டா கூட அதுக்கப்புறம் சஸ்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். தாக்கு பிடிக்கலன்னா மிச்சம் இருக்க நாள் என்ன செய்யறதுன்ற குழப்பம் வந்துடும் நமக்கு அப்படின்னாரு. ரொம்ப மெச்சூர்டான ஒரு தாட்டாக இருந்துச்சு எனக்கு. இவர் இந்த படத்தில் இவர் பண்ணியிருக்க பெர்ஃபார்மன்ஸ் இல்லை, இவருக்கு முன்னாடி படமெல்லாம் நடிச்சிருக்காரு. ஆனால் இந்த படத்தில் அவர் வந்திருக்காருங்க சொல்லலை, இந்த படத்தில் வந்து அதிகம் கொண்டாடப்பட்ட 2 பேர் வந்து இவரும் புல்லட் பாண்டியனும் அந்த இடத்துல. நான் என்னால் இல்லை, சுற்றி இருந்தவங்களாம் அன்னைக்கு அவ்வளவு கிளாப் பண்ணி பேசினாங்க. அந்த அப்படியே லைஃபாக இருந்துச்சு. அது படத்தில் எல்லாரும் அதே மாதிரி தான். ஆனால் இவர் வந்து அப்படியே ஒரிஜினலாக அந்த வீட்டு பையன் மாதிரியே இருந்தார். அந்த கோபம், அந்த சண்டை, இது உண்மையிலே வாழ்த்து. எனக்கு என்னென்னா ரொம்ப பெரிய மகிழ்ச்சி என்னன்னா, இப்படி ஒரு இடத்துல அவரை கூட்டிகிட்டு வந்து நம்ம சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது மேல் மகிழ்ச்சி இருந்துச்சு. ஏன்னா அவர் தனியாக பார்த்து நல்லா நடிச்சிங்க சார்னு சொல்லும்போது ஒரு 25 பேரில் நம்மளும் ஒரு அளவு ஓகேங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிடுவார். ஆனால் இந்த அங்கீகாரம் வேணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து நம்ம அவ்வளோ நல்லா பண்ணியிருக்கோம் ஒரு விஷயத்த, அப்ரிசியேஷன் தான், காசு சம்பளம் தான் அப்புறம். அதே மாதிரி அவர் டைரக்டருமே உண்மையிலேயே பெரிய முதல் படத்தில் இவ்வளவு செறிவான இந்த அளவுக்கு நம்மளை அதில் முழுக்க இம்ப்ரெஸ் பண்ணக்கூடிய ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ஒரு உரையாடலை சொன்னது, அதை இவ்வளவு ஈர்ப்போட சொன்னது, ஒரு ஒட்டுமொத்த ஜனத்தில் வந்து அந்த அந்த உரையாடலை ஏற்றுக்க வச்சுக்கிறது தான் சார் பெரிய விஷயம். அதுதான் நான் பெரிய அச்சீவ்மெண்ட்டை பார்க்குறேன். வாழ்த்துக்கள் சார். ஒட்டுமொத்தமாக இந்த படம் வந்து மிக முக்கியமான படம். நம்ம இதை பற்றி பாரதிக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா பாரதி சொல்லலைன்னா நான் இந்த படத்தை இன்னும் 2-3 நாள் கழிச்சு தான் பார்த்துருப்பேன். இந்த மாதிரி பேசுறதுக்கு வாய்ப்பும் கிடைச்சிருக்காது. Thank you so much. எல்லாருக்கும் நன்றி.